இந்த சினிமாவுல நான் வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டது பொதுவா நம்ம எல்லாம் நினைக்கிற மாதிரி இது ஒரு ஜாலியான தொழிலே அல்ல இவங்க படுற கஷ்டமும் இவங்க பண்ற வேலையும் கொத்தனார் சித்தாளோட மோசங்க காலையிலங்க கொடுமை நான் பார்த்து ஆயிட்டேன் நாலு மணிக்கு எந்திரிக்கிறாங்க அஞ்சரை மணிக்கு குடிச்சு ஒரு வண்டியை பிடிக்கிறாங்க ஆறு மணிக்கு ஸ்பாட்ல போய் நிக்கிறாங்க அதுவும் லைட் மேன அந்த மாதிரி டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் எல்லாம் அவங்க அந்த வெயிட்ட தூக்கிட்டு ஓடுறது ஒடியாறது ஒரு மணி நேரம் ஷூட்டிங்கு ஐயாயிரம் முப்பதாயிரம் செலவாகுங்க கொஞ்சம் கேப் ஆன முடியாது அப்படியே மனுஷங்க எல்லாம் தெரியாது அப்படி வேலை பார்ப்பாங்க நமக்கு எல்லாம் அதெல்லாம் எதுவுமே தெரியறது இல்ல நம்ம சினிமான்னா ஒரே கூத்து ஒரே ஜாலி போல இருக்கு சத்தியமா கிடையாது ஒரு கதை டிஸ்கஷன்ல செத்து சுண்ணா போக வேண்டியதா இருக்கு ஆறு மாசம் கதை டிஸ்கஷன் பண்ணிருக்கிறோம் அவ்வளவு கஷ்டம் ஒரு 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 லைன் எடுத்தோம்னா சார் இது தொண்ணூத்தி மூணுல வந்த படத்துல இந்த லைன் மாதிரி இருக்கு சார் அது அங்க ரிசெம்பிளன்ஸ் வருது சார் இங்க இடிக்குது சார் சார் முன்னாடி லாஜிக் வரல சார் பின்னாடி போகல சார் அவ்வளவு டிஃபிகல்ட் ஒரு படம் வந்து நீங்க வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒரு ஸ்டோரியை முதல்ல ரெடி பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளேயெல்லாம் எடுத்து அப்படி எல்லாம் பார்க்கும்போது நம்ம கஸ்தூரி ராஜா சார் பேரரர் சார் எல்லாம் எப்படி தான் இந்த படம் எடுத்தாங்கன்னே தெரியல முத குள்ள பெக்குறதுக்குள்ளேயே வயிறு வெடிச்சு பண்றதுக்கு இதுல பாட்டுக்கு பத்து பாய்ஞ்சுக்குள்ளேயே பெற்று விட்ருக்காங்க எப்படி விட்டாங்கன்னே தெரியல எந்த ஒரு படமாக இருந்தாலும் டெஃபினெட்லி நம்ம எல்லாருமே ஸ்டார்டிங்ல இருந்து வளர்த்துட்டு இருக்குது நம்மளோட ப்ரொடியூசர் சார் தான் பட் ப்ரொடியூசர் சார் எந்த அளவுக்கு ஹெல்ப் கொடுத்துருந்தாலும் ஐ திங்க் கோ ப்ரொடியூசர் சுகுணா ராமு மேம் வந்து பெரிய ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க இந்த படத்துக்கு சோ அந்த வரும் உங்களை மேடை கழிக்கிறோம் மேம் எங்க சைட்ல ஸ்மால் டோக்கன் ஆஃப் லவ் ஐ ரிக் ந டீ தி டுனோஸ் பிளீஸ் தேங்க்யூ யூ மேம் தேங்க் யூ மச் சோ அடுத்தபடி அதை நான் யாரை பேசக்கூடணுமா அதாவது அவர் மனநிலை மறுத்துவதுன்னு சொல்லிட்டாங்க இப்ப அவரோட மனநிலைமை எப்படி இருக்குன்னே புரியல ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு பாட்டி எழுத பொத்தமா அப்படின்ற அளவுக்கு அவர் யோசிக்க வச்சிருக்காங்க நிடஸ் அவர்கள் டு ஷேர் யூ வாட்ஸ் இனிய மாலை வணக்கம் நான் சீக்கிரமா பேசி முடிச்சிடுவேன் இதுல நான் ஃபர்ஸ்ட் சில சில விஷயங்கள் நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் நான் இந்த ஃபீல்டுக்கு புதுசு இன்ஃபேக்ட் சொல்ல போனா எனக்கு சினிமாவுக்கும் ரொம்ப தூரம் எங்க அப்பா சினிமாவுக்கு டெட் அகெயின்ஸ்ட் நான் பன்னெண்டாவது வரைக்கும் மொத்தமாவே நாலு தான் பார்த்திருக்கேன் சினிமாவும் தெரியாது ஒன்றும் தெரியாது பட் காலேஜ் போனதுக்கு அப்புறமேல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தேன் பட்டு நம்ம டைரக்டர் சார் சொன்ன மாதிரி நம்ம ராஜன் சார் சொன்ன மாதிரி சசீராஜர் சொன்ன மாதிரி எல்லா பேஷண்ட்ஸும் அவங்களுடைய விஷயங்கள் அனைத்தையுமே நான் ஒரு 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 கலை கண்ணோடு தான் பார்ப்பேன் அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே நான் எடுத்துக்கிறது இல்லை ரொம்ப அவங்களுக்கு நெருக்கமாக போய் தான் என்னுடைய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவேன் கிட்டத்தட்ட ஒரு பதினைஞாயிரம் ஃபேமிலி என்னுடைய கேரல இருக்காங்க நான் ஒரு முப்பது பெட் ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கேன் காலையில் ஒம்போது மணிக்கு போனோன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஆகும் மத்தியானம் இருபது நிமிஷம் எனக்கு சாப்பிட்றதுக்கு டைமு சில நாளைக்கு அதுவுமே பேஷண்ட்டு முன்னாடி இருக்கும்போதே உட்காந்து சாப்பிடுவேன் பேஷண்ட் பாத்துக்கிட்டே சாப்பிடுவேன் கேப் இருக்காது இதுல இந்த வேலை சினிமா வேலையில எல்லாமே இதுல எடிட்டிங்ல இருந்து மியூசிக்ல இருந்து எல்லாத்துலயும் என்னுடைய பங்களிப்பு இருக்கு நைட்டு பன்னெண்டு மணில இருந்து வெடிக்கால மூன்றரை நாலு மணி வரைக்கும் அந்த வேலையெல்லாம் ஒரு வருஷமா இப்படிதான் போயிட்டு இருக்கு என் ஒய்ஃப் வந்து ஜனவரி மூணாம் தேதி எப்போ வருங்க அதோடையாவது நீங்க பழைய ஆள் ஆயிட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்காங்க இதுல இந்த சினிமாவுல நான் வந்து தெரிஞ்சுகிட்டது பொதுவா நம்ம எல்லாம் நினைக்கிற மாதிரி இது ஒரு ஜாலியான தொழிலே அல்ல இவங்க பண்ற கஷ்டமும் இவங்க பண்ற வேலையும் கொத்தனார் சித்தாளோட மோசங்க காலையிலங்க கொடுமை நான் பார்த்து ஆயிட்டேன் நாலு மணிக்கு எந்திரிக்கிறாங்க அஞ்சரை மணிக்கு குடிச்சு ஒரு வண்டியை பிடிக்கிறாங்க ஆறு மணிக்கு ஸ்பாட்ல போய் நிக்கிறாங்க அதுவும் லைட் மேன அந்த மாதிரி டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் எல்லாம் அந்த வெயிட்ட தூக்கிட்டு ஓடுறது ஒடியாறது ஒரு மணி நேரம் ஷூட்டிங்கு இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் செலவாகுங்க கொஞ்சம் கேப் ஆன முடியாது அப்படியே மனுஷங்க நமக்கு எல்லாம் அதெல்லாம் எதுவுமே தெரியறது இல்ல நம்ம சினிமான்னா ஒரே கூத்து ஒரே ஜாலி போல இருக்கு சத்தியமா கிடையாது ஒரு கதை டிஸ்கஷன்ல செத்து சுண்ணா போக வேண்டியதா இருக்கு ஆறு மாசம் கதை டிஸ்கஷன் பண்ணிருக்கிறோம் அவ்வளவு கஷ்டம் ஒரு ஒரு லைன் எடுத்தோம்னா சார் இது தொண்ணூத்தி மூணுல வந்த படத்துல இந்த லைன் மாதிரி இருக்கு சார் அது வருது லாஜிக் பின்னாடி போல சார் அவ்வளவு பிளே ஒரு ஸ்டோரி முதல்ல ரெடி பண்ணி ஒரு ஸ்கிரீன் பிளே எல்லாம் எடுத்து அப்படி எல்லாம் பார்க்கும்போது நம்ம கஸ்தூரி ராஜா சார் பேரரசர் சார் எல்லாம் எப்படிதான் படம் எடுத்தாங்கன்னே தெரியல மொதல் புள்ள பெறத்துக்குள்ளேயே வயிறு வெடிச்சு மாட்டுறதுக்கு இதுல பாட்டுக்கு பத்து பாஞ்சு புள்ளைய பெற்று எப்படி விட்டாங்கன்னே தெரியல ஒருவேளை மொதல் தரப்பட்ட அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட மாட்டே தெரியுது அடுத்ததால ஈஸியா வந்துடும் போல இருக்கு ரொம்ப கஷ்டமான வேலை அடுத்தது நான் எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தேன்னு நான் சொல்றேன் நான் குணா எனக்கு பேஷண்டா வந்தாரு அவர் குடி போதைக்கு அடிமையாயி ஒரு குட்டி சூரான பொசிஷன்ல வந்தார் அதாவது முடி லைஃப் அந்த கண்டிஷன்ல வர்றாரு அப்போ வரும்போது அவர் டோட்டலி நான் கோஆபரேட்டிவ் யார் சொல்றது கேட்க மாட்டார் டோட்டலா அவருடைய வாழ்க்கையில் என்ன ஆயிடுச்சுன்னா எட்டு வயசுல பிடிச்ச அந்த சினிமா பைத்தியத்தில் அவரால் இதுல ஒண்ணுமே பண்ண முடியல அலைஞ்சு தெரிஞ்சு நொந்து நூலா போய் லைஃப்ல தோத்தாச்சு தோத்ததுக்கு அப்புறம் கடைசியா என்ன பண்றதே தெரியல மனசு வேற எதையுமே செய்ய முடியல அப்ப என்ன ஆயிட்டாரு டோட்டலா நாஸ்தி அவரை அட்மிட் பண்ணி நான் கொஞ்சம் கவுன்சில் பண்ணும்போது முத முதல்ல வாழ்க்கையில இன்னொரு ஆள் சொல்றது அப்பதான் குணா கேக்குறாரு அப்ப சொன்னாரு உங்களுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்கு சார் இது வரைக்கும் நான் வாழ்க்கையில யாரு சொல்லியும் கேட்டதில்ல ஆனா நீங்க சொல்றத நான் கேட்கறேன் என்கிட்ட ஒரு மாற்றம் வருது இதை நீங்க இந்த சின்ன இடத்துல உட்காந்து செய்யறீங்க இத வெளியில கொண்டு வரணும் சார் அப்படின்னு சொல்லி என்ன ரொம்ப போர்ஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல குடிபோதைக்கு அடிமையானவங்களுக்காக ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஒரு சிடி நாங்க கவுன்சிலிங் சிடி வெளியிட்டோம் வெடியலை தேடி அப்படின்னு சொல்லி அப்ப ஷூட் பண்ணும் போது அதுச்சும் ஒரு கவுன்சிலிங் டிவிடி அதுக்கு லொகேஷன் பார்ப்பாரு பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவாரு எனக்கு ஏதோ மார்க்கெட் போடுவாரு இப்படி உட்காருங்க அப்படி உட்காருங்க ஐயோ என்னையா பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு அது பார்த்தா பிரமாதமா வந்துச்சு அந்த சீடி நானே அசந்துட்டேன் இது என்னடா இது பிடிவா இருக்கு அப்படின்னு அது இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற கிட்டத்தட்ட நூத்தி டி டிஎடிஷன் சென்டர்ல அந்த சீடிய வச்சு தான் வண்டி ஓடிட்டு இருக்கு கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கு அது அவ்வளவு பெரிய பேருக்கு போய் சேர்ந்துச்சு ஆனா அவரு டார்கெட் ஆடியன்ஸ் வந்து ஆவுக்கால் அடிக்ஷன் இருக்குறவங்களுக்கு அப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒண்ணு பண்ணும் அந்த பிலிம் பண்ணும் தான் எனக்குள்ள இருக்கிற திறமை எனக்கு தெரிஞ்சது என்கிட்ட திறமை இருக்குதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சது அவருகிட்ட எப்படி திறமை இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவர் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போய் நல்லானதுக்கு அப்புறமேல ஒரு பென்சில் டிராயிங் எனக்கு போட்டு கொடுத்தாரு என்ன இருக்கு அது அங்கேயிருக்காங்க வரும்போதுலாம் செக் பண்ணிக்குவாரு மாத்திட்டேன்னா இல்லையான்ட்டு அவ்வளவு பிரமாணம் அவர் யார பார்த்தாலும் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்ல அப்படியே நேர்ல பார்த்து பென்சில் டிராயிங் போட்டு கொடுத்துருவாரு அருமையா கவிதை எழுதுவாரு ஷார்ட் பிலிம்ஸ் எடுத்திருக்காரு எதையுமே ரொம்ப ஹார்டா சொல்ல மாட்டார் ஒரு லவ்னாலும் ரொம்ப சாஃப்டா புரோச்சி பண்ணுவாரு வயலன்ஸே ரொம்ப சாஃப்டா சாசார் ரத்தம்லாம் தெரிச்சிருக்கு சாசார் கண் சார் வேணா சார் அப்படின்பாரு மனசு மக்கள் மனசு ஒரு மாதிரி ஆகக்கூடாது சார் ஒரு ஆவேசம் வரக்கூடாது கோரம் ஆயிடக்கூடாது அது மாதிரி நினைச்சுதான் ஒரு படங்கள் எல்லாம் அப்படியே எடுப்பாரு இந்த இந்த படமே ஆக்சுவலா வந்து கிரைம் த்ரில்லர் ஆனா அவ்வளவு சாஃப்டா எவ்வளவு முடியுமோ அந்த மாதிரிதான் டீல் பண்ணி நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு சோ அப்படி எல்லாம் வந்து எனக்கு அறிமுகமா இந்த எல்லாம் நாங்க எடுக்க ஆரம்பிச்சோம் எடுக்க ஆரம்பிச்ச வரைக்கும் என்கிட்ட ரொம்ப வருஷம் ஆறு வருஷம் இந்த கேட்டுட்டே இருந்தார் படம் எடுக்கலாம் படம் எடுக்கலாம் இருங்க கொஞ்சம் என்னுடைய கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் காசு சேர்த்துட்டு வரேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் அது வரைக்கும் கெஞ்சி கேட்டுட்டு இருந்தாரு படம் எல்லாம் எடுக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பீதி ஆயிட்டார் அது வரைக்கும் செட் ஆகுமான்னு தொலைவிட்டு அது சரி ஓகேன்னு சொல்ற காலத்துல இதை வச்சு பழைக்க முடியுமா நம்மளால அப்படின்னு பீதி வேற மாதிரி ஐயோ டாக்டர் வேற சரின்னுட்டாரே இவரு காசை நம்மளால காப்பாத்தி கொடுக்க முடியுமா வெட்டப்பட்டா நான் ஆடுறாரு தாண்டி நிம்பல கோயிலுக்கு போனா தட்டெடுத்து கீழே விட்டு வர போல இருக்கு நான் கூப்பிட்டு சொன்னேன் நான் எந்த காலத்திலையும் என் காசை நீ ஏமாத்திட்டேன் என் காசை ஒழிச்சுட்டேன்னு அவன் சொல்ல மாட்டேன் கேரண்டி கொடுத்துறேன் இந்த கோயில் வச்சு சொல்றேன் நினைச்சு ஒரு பைசா வரலனாலும் ஏன் தேவை மாட்டேன் நம்பிக்கை வச்சு இந்த விஷயத்த நான் செய்யறேன் இது நடக்கலைன்னா நமக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு அர்த்தம் நம்ம இதுக்கு உண்டான உழைப்ப நூறு சதவீதம் போடுவோம் எவ்வளவு நல்ல முடியுமோ எடுக்க முடியுமோ எடுப்போம் அலெக்சாண்டர்ல ஆரம்பிச்சு தோக்காதவனே மலகத்துல கிடையாது எவனுக்குமே வெற்றி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்காது சோ வெற்றியும் தோல்வியும் வீரனு கழக நம்ம என்ன செய்ய முடியும் கடமையே செய்வோம் அவ்வளவுதான் சொல்லி எப்படிப்பட்ட ஆளு என்னோட டைரக்டர் அப்படின்னு கேட்டா எனக்கு ஒரு பைசா செலவழிக்கக்கூடாதுன்னு நினைப்பார் ஒரு லைட் எக்ஸ்ட்ரா கொண்டுட்டீங்கன்னா அல்லறிட்டு ஓடுவார் அந்த லைட் எதுக்கு வந்துச்சு அதுக்கு எவ்வளவு நூத்தி ஐம்பது ரூபாயா இருநூத்தம்பது ரூபாய் அதுதான் தான் நீங்க எல்லாம் சொன்னா அப்படியே உங்களுக்கு எல்லாம் அதிர்ச்சி ஆயிடுவீங்க இந்த ஒன்றரை வருஷமா இந்த வேலை நடக்குது மெட்ராஸ்ல அவர் இருக்கிறாரு ஒன்றரை வருஷமாவும் வெறும் இட்லியும் தயிர் சோறு தான் திங்கிறாரு எனக்கு செலவு வைக்கிறான்னு என்ன சொன்னாலும் கேட்கவே உங்களுக்கு ஷாக்கா இருக்கும் வெறும் இட்லிங்க காலையில் இட்லி சாயந்தரம் இட்லி காலையில் இட்லி சாயந்தரம் நானே நொந்து போயிட்டேன் கேட்கவே மாட்டேன் தயிர் சோறு அவ்வளவுதான் ப்ரொடியூசருக்கு செலவு கூடாது செலவு கூடாது செலவு வைக்க நடுவுல நட்டி சாரை வந்து டைரக்ட் பண்ணணும்னு அவருக்கு கொள்ள ஆசை என்கிட்ட கேட்டார் முடியுமா சார் பேசி பாருங்க எப்படியாவது ஏற்பாடு பண்ணிடலான்னு அவர் வந்துட்டார் அவர் வந்ததுக்கு அப்புறமேல இவரால் அந்த சந்தோஷம் தாங்க முடியல பட்ட படம் ஆகி வைத்தாலேயா போய் இவரால் நட்டியை டைரக்ட் பண்ண முடியலைங்க டைரக்ட் பண்ண முடியல வைத்தாலையா போயிங்க ரெண்டு மாசம் வைத்தால அதனால நட்டி சாருக்கு வந்து தனியாக வந்து நாங்கள் வந்து இன்னொரு டைரக்டர் போட்டு ஒரு ஸ்டெப்னி ஒரு டைரக்டர் போட்டு அஞ்சு நாள் ஷூட் பண்ணோம் அதுக்கப்புறம் நான் இந்த வைத்தாலையெல்லாம் இருக்குன்னு சொல்லி அவரை ட்ரீட் பண்ண என்னுடைய கேஸ்வன் ஃப்ரெண்டுங்க உட்காந்துருக்காரு அவர்கிட்ட கூட்டிகிட்டு கொண்டு போய் காமிச்சு டைஃபாய்டு முக்கியமான சீன் எடுக்கணும் அதை அருமையா எடுக்கணும்னு அவ்வளவு பிளான் பண்ணி வச்சிருக்காரு நட்டுங்குது வைத்தா சொன்ன ஆச்சரியமாயிடுவீங்க பாத்ரூம் படுத்துக்கிட்டே மூணு நாள் ஷூட் பண்ணாங்க கடைசியா நீ நிறுத்த சொல்லிட்டீங்க நீங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு என் ஹாஸ்பிட்டல்ல வச்சு பத்து நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வேற என்னென்னமோ ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தோம் எதுவுமே இல்லை எல்லாத்தையும் ட்ரீட் பண்ணிட்டு கடைசியில அது பயம்தான் குணா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வைத்தியம் பண்ணி சரி பண்ணி திருப்பி கொண்டாங்க சோ அந்த அளவுக்கு இவரெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா சினிமாவுக்காகவே சாவா இருங்க அவ்வளவுதான் அஞ்சு பைசா வேண்டியது இல்லைங்க குணாங்க டைரக்டர் ஆகணும் அப்படின்னு நாலு பேர் சொல்லணும் ஒரு படத்தை எடுத்து இந்த ஜனங்களுக்கு போட்டு காமிச்சிடணும் அதை தவிர வேற எந்த ஆசையும் இல்லை எதுவுமே கிடையாது எனக்கும் இந்த சமுதாயத்திலிருந்து நான் மேல வந்திருக்கேன் எத்தனையோ ஜனங்களுடைய உழைப்புல தான் நான் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல படித்தேன் செலவுலாம் படித்தேன் எம்பிபிஎஸ் படித்தேன் எம்டி படித்தேன் நீ நல்ல பொசிஷன்ல இருக்க தாத்தா ஒரு சுதந்திர பறோட தியாகி நம்மளை உருவாக்குன இந்த சொசைட்டிக்கு எதையாவது திருப்பி செய்ய முடியுமா இது ஒரு பவர்ஃபுல் மீடியா அவ்வளவுதான் எங்க ரெண்டு தான் ஆசையே அவ்வளோதாங்க நாங்கள் ஒரு சின்ன வீடு கட்டியிருக்கோம் அவ்வளோதான் எங்களுடைய பட்ஜெட்டு அது ஒரு அழகான வீடு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அந்த லெவல்ல எங்களுடைய பட்ஜெட்டுக்கு எவ்வளவு சிறப்பான ஒரு படத்தை கொடுக்க முடியுமோ அவ்வளவு சிறப்பான படத்தை கொடுத்துருக்கோம் உங்களுடைய ஆதரவை வேண்டி நிக்கிறோம் அதுக்கடுத்தது இந்த படத்தினுடைய டெக்னிக்கல் டீம் நடிச்சவங்க எல்லாத்தையும் பத்தி சொல்லணும் சார் அவருடைய நடிப்பை பத்தி உங்க வேணா சொல்ல வேண்டியது இல்லை ஒரு ப்ரொடியூசர்ஸ் ஹீரோ அப்படின்னு என்னன்னா எந்த சிக்கல் எந்த பிரச்சனை செலவு பொண்ணும் வைக்க மாட்டாருங்க கேரவனே கிடையாதுங்க கேரவன் கிடையாதுங்க நடு ரோட்ல அவர் வாட்டுக்கு ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டு உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பாரு அவ்வளவுதான் எந்த எந்த நமக்கு செலவழிக்க மாட்டாரு அதே மாதிரி அவருடைய பக்காவா பத்து நாள் ஷூட்டிங் ஒன்றரை நாள் பேட்ச் ஒர்க்கு பத்து பதினொன்றரை கிளீன் டன் அவ்வளோதான் அவ்வளவு பர்ஃபெக்டா நீட்டா அவங்க சொன்னாங்க யார நம்பி வந்தாங்க அப்படின்னு அது எப்படியோ தெரியல எனக்கு வந்த எல்லாருமே நல்லவங்களா தான் இருந்தாங்க சோ வந்து என்ன அப்படின்னு கேட்டா இல்ல மோசமானவங்க இருப்பாங்க இருக்கலாம் அது வேற விஷயம் ஆனா அதெல்லாம் சினிமா எடுத்து நம்ம முடிச்சதுக்கு அப்புறமேல தான் இந்த மாதிரி நிறைய ஆட்கள் வர்றாங்க தான் பிரச்சனையா இருக்காங்க சினிமாவில் இருக்கிற வரைக்கும் யாரும் எந்த பிரச்சனையும் இல்ல அதே மாதிரி என்னுடைய ஹீரோ செகண்ட் ஹீரோ இருக்கிற நிஷாந்த் கடுமையான உழைப்பாளி என்னுடைய ஹீரோயின் என்னுடைய ஹீரோயின் பெரிய லெவலுக்கு வருவாங்க நான் இந்த மேடையில நான் வந்து உங்களுக்கு எல்லாம் அசூரன்ஸ் கொடுக்குறேன் ஃபென்டாஸ்டிக் ஆக்ட்ரஸ் பயங்கர பர்ஃபெக்ட் எந்த கோஆப்ரேட் பண்ணி எவ்வளோ ஒரு டேக் ரெண்டு டேக்ல முடிச்சு கொடுத்துருவாங்க அந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல அவங்க அதே மாதிரி படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே எல்லாருமே நல்ல நல்ல ரோல் பண்ணாங்க நல்லா நடிச்சாங்க என்னுடைய எடிட்டரை பத்தி சொல்லணும் அவனையெல்லாம் எல்லாம் நான் கசக்கி புளிஞ்சு காய போட்டிருக்கேன் என்னோட மென்டல் ஹாஸ்பிட்டலுங்க முப்பது பெட் இருக்கு அங்க ஒரு மாசம் வந்து இருப்பான் அங்க ஒரு ரூம்ல தங்கிக்கிட்டு டெய்லி நான் பெண்டை தழட்டிடுவேன் ஒவ்வொரு சீனா இன்ச்சு பை இன்ச்சு கட்டடிப்பான் சார் இப்படி வச்சா நல்லா இருக்கா எனக்கு சார் டெக்னிக்கலா இது ரைட் இந்த ஆக்சிஸ் அந்த கதையெல்லாம் சொல்லாத இந்த சீன் எனக்கு பிடிச்சிருக்கு எனக்கு நான் சாதாரண நாள் எனக்கு பிடிச்சிருக்குன்னா எல்லாருக்கும் பிடிக்கும் நீ டெக்னிக்கலாவே பேசிட்டு இருக்காரு இப்படியே உட்காந்து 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 உக்காந்து பண்ணன கஷ்டம் அவனுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது அதே மாதிரி என்னுடைய மியூசிக் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் நீங்க உங்க உங்கள்க்கு மியூசிக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நல்ல மியூசிக் டைரக்டர் ஆனா என்னன்னா தீபாவளிக்கு பேண்ட் கொடுத்தீங்கன்னா பொங்கல் கொடுப்பான் அது ஒன்றுதான் பிரச்சனை ஆனால் தீபாவளி பேண்டை தீபாவளிக்கே கொடுத்துட்டானா ரொம்ப பெரிய ஹைட்டுக்கு போயிருவான் அதனால இந்த மேடையில் நான் எல்லாருக்கும் முன்னாடி நான் சரணுக்கு வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா எப்போ பேண்ட் கேட்கிறாங்களோ அப்போ பேண்டை கொடுத்துரு நீ நல்ல டெய்லர்னு எங்களுக்கு தெரியும் பட் தீபாவளி பேண்டா தீபாவளி நீ காலையில துணி எங்க இருக்குன்னு தோழிட்டு இருப்பான் அது ஒன்றுதான் பிரச்சனை மற்றபடி ஒரு ஃபண்டாஸ்டிக் மியூசிஷியன் அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா நான் வந்து இப்ப எனக்கு நான் இப்போ கம்பேர் பண்றது உங்களுக்கு கூட ஒரு அதிகமா கூட தெரியலாம் ஒரு எம்எஸ்பியோட கம்பேர் பண்ணலாம் எம்எஸ்பி பட்டத்துராணி பாட்டு பாட்டு பார்த்து கேட்டிருப்பீங்க தொண்ணூத்தி ஆறு இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணியிருப்பாரு பட்டத்துராணி பாத்து ஒரு பாட்டு இருக்கு இல்லையா அதுல அது மாதிரி எங்க கேப் கிடைக்குதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தட்டுவோம் அவங்களை உப்பிட்டே இருப்ப அவருக்கு வந்து அந்த கொஞ்சமே பத்தாது நான் சொன்னேன் நல்லா இருக்கும் முடியா அப்படின்னா நைட் ஒரு ஒர்க் பண்ணி அனுப்புற சார் அப்படின்னு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் எல்லாம் கேப் கிடைக்கிற நேரத்துல இதெல்லாம் வந்து ஏர் சார் காதுல கேட்க நல்லா இருக்கு சார் அப்படின்னு அது மாதிரி ரொம்ப நல்லா பண்ணணும்னு நினைக்கிறாள் நல்லா வருவாரு லைஃப்ல சோ என்னுடைய டீம் எல்லாருமே திருப்பி இவங்களோட சேர்ந்து நான் ஆறு கதை வச்சிருக்கேன் அந்த ஆறு கதையுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அதுல இருக்கா இன்னொரு கதை வச்சிருக்கோம் அதை நான் சொல்லியிருக்கேன் சார்ட்டியும் அது ரொம்ப ஒரு ஒரு எமோஷ்னலான ஒரு கதை இருக்கு அது அவருக்கு இருக்கும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம் இந்த ஆறு கதையும் நான் பண்ணுவேன் அது இந்த மேடையில நான் சொல்றேன் நான் கண்டிப்பாக பண்ணுவேன் இதுல வெற்றி தோல்வியை பார்த்து நானும் என் டைரக்டரோ பயப்பட இல்ல நீங்க நல்ல படமா இருக்கிற பட்சத்தில் நீங்க எங்களை பாராட்டி எழுதுங்க என்று உங்களை எல்லாம் கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் அதாவது சார் ஏற்கனவே ப்ரொடியூசர் லிரிக் ரைட்டர் அதெல்லாம் தெரிஞ்சு சார் கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீக்கரா கூட கூப்பிடுறாங்க பல காலேஜ்ல நினைக்கிறேன் அந்த அளவுக்கு பயங்கரமா ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தீங்க தேங்க்யூ சோ மச்